நான்காவது பொய்யான நம்பிக்கையில, அல்லாஹ் ரப்புங்கிற நம்பிக்கையில வரக்கூடிய ஷிர்க்குல சிலைகளையே ரப்பாக நினைக்கிறது. ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா சொல்றாங்க, இப்படியும் சிலர் இருக்கிறார்கள். அதாவது மறைவான விஷயங்களுடைய பிரதிபலிப்பு ஒரு அடையாளமாக தாங்கள் வணங்கக்கூடிய சிலைகளை நம்புகிறவர்கள். பார்த்தா சிலைதான், வணங்கக்கூடிய அவங்கள்ட்ட கேட்டாலும் இது கல்லுதான் சொல்லுவாங்க. இதுக்கு உயிர் இருக்கா இல்லைன்னு சொல்லுவாங்க. இதற்கு வாய் இருக்குது பேசுமா பேசாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு கைகள் இருக்குது பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. கால்கள் இருக்குது நடக்குமா நடக்காதுன்னு சொல்லுவாங்க. கண்கள் இருக்குது சிமிட்டுமா சிமிட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இது உருவாக்கி யாரு? நாங்க தான் சொல்லுவாங்க. மண்ணால உருவாக்கி இருக்கிறாங்க, கல்லால உருவாக்கி இருக்காங்க, செதுக்கி இருக்கிறாங்க, மரத்தை செதுக்கி இருக்கிறாங்க, எல்லாம் தெரியுது. இது சிலைதான், இது அசையாது, இதுக்கு உயிர் இல்லை, எல்லாம் தெரியும். ஆனா ஏன் அதை வணங்குறாங்கன்னா ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, மறைவா இருக்கிற சிலதை இப்படி அவங்க நம்பிக்கையில ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள். அந்த மறைவானவற்றின் பிரதிபலிப்பு தான் இது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பொருள், அந்த பொருளுக்கு நிழல். அப்போ இந்த நிழல்ங்கிறது இந்த பொருளுடைய ஒரு பிரதிபலிப்பு. உண்மையா? நிழல்ங்கிறது அது நல்லா தெரியுது, அது வெறும் நிழல், இது பொருள். இப்போ ஷேக் ஃபௌசான் என்ன சொல்றாங்கன்னா, சிலைகளை பார்த்தா சிலைகள் தான் தெரியுது, ஆனா அவங்க எப்படி ஒரு பொருளுக்கு நிழலோ அது போல வேறு ஒன்றின் ஒரு அடையாளமா ஒரு பிரதிபலிப்பாதான் மறைவா இருக்கின்ற நாங்கள் வணங்குவதற்கு தகுதியாக நினைக்கக்கூடிய வேறு ஒன்றை ரப்பாக நம்புறோமே, அந்த ரப்புடைய ஒரு பிரதிபலிப்பா ஒரு நிழல் போல ஒன்றாகத்தான் இந்த சிலையை வச்சிருக்கிறோம். இது நிஜம் இல்லை, ஆனா இது எங்களுக்கு உதவுது. அந்த மறைவா இருக்கிற ஒருத்தனை நாங்க வணங்குறோம் இப்படி. அப்போ எப்போ ஒருத்தன் இறந்தானா அவனுக்கு இப்போ சிலை இருக்குது, ஏன்னா அவனை வணங்குறதுக்கு இந்த சிலையை முன்னாடி வணங்குறோம். ஜின்கள் கண்ணுக்கு தெரியல, ஜின்களை வணங்குறதுக்கு ஜின்களை ஜின்களுக்கு அவங்க உருவத்தை கொடுத்து ஒரு மனிதர் சிலையோ வேற ஒரு பொருளின் சிலையோ ஆக்கிட்டாங்க. மலக்குகளை வணங்குறாங்க, அந்த மலக்குகளுக்கு இவங்க ஒரு சிலை உருவாக்குறாங்க, அதுக்கு ஒரு ஏஞ்சல், அதுக்கு ஒரு ரெக்க வைக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்க. அவங்க வணங்குறது அந்த மலக்க, ஆனா அதை வணங்குறதுக்கு அவங்க உதவியா ஒரு வழியாக ஆக்கிக் கொள்வது எது? சிலை. அப்ப ரப்பாக அந்த அல்லாஹ்வுக்குரிய ரப்புங்கிற அவனுடைய அந்தஸ்தில் இருக்கிற அந்த ஆற்றலையும் சக்தியையும் இந்த மறைவான விஷயங்களுக்கு அவங்க உருவாக்கி அதற்கு அடையாளமாக பிரதிபலிப்பா சிலையாக்குறாங்க. இதற்கு இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹி தஆலாவுடைய வாசகத்தை ஷேக் ஃபௌசான் இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. மறைவான ஒரு பொருளை வணங்குகிற வடிவத்தில் தான் சிலைகளை நடுகிற வழக்கமே வந்தது.
எப்படி? எனவே அவர்கள் அதனுடைய வடிவத்தை சிலையை வடித்தார்கள், உருவம் கொடுத்தார்கள். அது தங்களின் மறைவான தெய்வத்தை பிரதிபலிக்கிறது, காட்டுகிறது என்று நம்பி அதை தெய்வமாக்கி விட்டார்கள். சிலை எப்படிப்பா தெய்வமாகும் அப்படின்னா, ஆமாங்க சிலை தெய்வம் இல்லைங்க, அது கல்லுதாங்க. ஆனா நாங்க வணங்குற தெய்வத்துக்கு இது ஒரு பிரதிபலிப்பு, இது எடுத்துக்காட்டுது, இதற்கு இதுதான் எங்களுக்கு உதவுது, அதனால இதை வணங்குறோம் அப்படிங்கிறாங்க. உண்மையில் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் என்னவென்றால், தானே தனது கையால் செதுக்கி உருவம் கொடுத்து மரத்துண்டையோ ஒரு கல்லையோ அது ஒரு தெய்வம், வணங்கப்பட வேண்டிய ஒரு பொருள் என்று புத்தி உள்ள மனிதன் நிச்சயமா செய்ய மாட்டான் தான். ஆனா ஏன் செய்யறான் அப்படின்னா, அவன்கிட்ட அவனே சொல்லுவான் இது கல்லுதான்னு. ஆனா அவன் வணங்குறது இந்த கல்லை இல்ல, அவன் மறைவானதை வணங்குறதுக்கு இந்த கல்லை பயன்படுத்துறான். ஆக இதுவும் புனிதமாயிருது. இது முதல்ல வெறும் கல்லுதான், ஆனா இதற்கு சில பூஜைகள், இது வணங்குவதற்கு இதுக்கு புனிதம் கற்பிற்கு அவன் வேற ஒன்றை நினைத்துக்கிட்டான் இல்லையா, அதற்கு இதை பகரமாக்கிட்டான். உதாரணத்துக்கு வரலாறுல முதல் முதலா சிலை வணக்கம் பூமியில வந்ததுடைய வரலாறை நாம நினைச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம். எந்த வரலாறு அது? எந்த வரலாறு? யாருடைய வரலாறு? முதல் தடவையா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த மக்கள் சிலைகளை வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் இந்த ஐந்து நல்லோர்களுடைய சிலைகளை வணங்கினாங்க. ஆனா இது அவங்க உயிரோடு இருக்கும் போது நடந்துச்சு இல்ல. அந்த ஐந்து நல்லோர்களும் இறந்த பிறகு முதல் தடவையா சிலை வச்சவங்க கூட அவங்க நல்லோர்கள் அவங்களை நினைக்கணும் தான் வச்சாங்க. ஆனா ரெண்டு மூணு தலைவரைக்கு பிறகு அந்த சிலைகளையே வணங்க வந்தவங்க அந்த நல்லோர்களை நினைச்சுக்கிட்டு தான் வணங்கினாங்க. அப்ப பிரார்த்தனை செய்யறதுக்கு இது கல்லுதான் தெரிஞ்சும் அவங்க ஏன் பிரார்த்தனை செய்ய, அவங்க வந்துட்டு நேரடியா பிரார்த்தனை செய்யறதா இது இதை பயன்படுத்தினாங்க. சுவாட்ட பிரார்த்தனை செய்யறதுக்கு இதை பயன்படுத்தினாங்க. அப்ப சைத்தான் எப்படி வழிகெடுத்துட்டான்னா, இந்த மறைவானவர்களா இருக்கிறாங்களே இறந்து விட்ட வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ங்கிற இந்த நல்ல ஐந்து நல்லோர்கள், இந்த ஐந்து நல்லோர்கள் மறைவானவர்கள். ஏன்னா அவங்க இறந்துட்டாங்க, அவங்க மூத்தாயிட்டாங்க, அடக்கம் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனா அவங்கள நினைக்கிறதுக்கு, அவங்கள வணங்குறதுக்கு, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சக்தியை கொடுக்கறதுக்கு, நம்பிக்கை நம்பிக்கை கொள்றதுக்கு அவங்க சிலைகளை பயன்படுத்துறாங்க. அப்படிதான் சிலை வணக்கமே இந்த பூமியில வந்துச்சு. அதுதான் இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டியது. சிலைகளை எப்படி ரப்பாக ஆக்கிக்கிறாங்க இப்படி. ஆக பொய்யான நம்பிக்கைகள், பாத்திலான நம்பிக்கைகள் ருபூபியத்துல எப்படி நுழையுது அப்படின்னா, வேறு ஒன்று மறைவானதை அதற்கு ஒரு சிலை வடிவமோ வேறு ஒரு பொருளின் வடிவமோ கொடுத்து அதை அழகுபடுத்தி அதன் மீது புனிதத்தை ஏற்படுத்தி அதன் மீது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி ஒரு நேசத்தை ஏற்படுத்தி அதை ரொம்ப கடுமையா நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான்ல, இணை வைப்பவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பதை போல தாங்கள் வணங்குகிற தெய்வங்களை சிலைகளை நேசிக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு தெரியும் இது சிலைதான், இது ஒண்ணும் செய்யாது. அவங்களுக்கே தெரியுது அந்த சிலை திருட்டு போகுது, அந்த சிலை ஒருத்தர் உடைச்சிட்டு போயிடுறாரு, எல்லாம் பார்க்க தானே செய்யறாங்க. அப்புறம் ஏன் வணங்குறாங்க? ஏன்னா இது ருபூபியத்திலே வந்திருக்கிற ஷிர்கு.
அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் அந்த இவங்க மறைவாக இருக்கிற சிலரை நம்புறாங்க இல்லையா, அந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அந்த ஆற்றல் உண்டுன்னு நம்பியதனால தான் இது வருது அப்படின்னு இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இகாசத்துல் லஹ்ஃபான்ல சொல்லக்கூடிய வாசகத்தை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே ஆதாரமாக முன்வைத்து விளக்கி இருக்கிறாங்க.